Welcome to publicsevai. வணக்கம் நண்பர்களே, நத்தம் நிலத்தின் ஆவணங்கள் அனைத்தும் ஆன்லைனில் வந்துவிட்டது. பட்டா சிட்டா மற்றும் FMB map பதிவேடு எப்படி வந்துட்டு நம்ம நில அளவுகளை செக் பண்ணலாம் அப்படிங்கிற முழு இன்ஃபர்மேஷனையும் இந்த வீடியோ மூலமாக நம்ம பார்க்கலாம். அஃபிஷியல் வெப்சைட் பார்த்தீங்கன்னா eservice.tn.gov.in அப்படின்ற இணையதளம் மூலமாக நீங்கள் போய்ட்டு செக் பண்ணிக்கலாம். இதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் டச் பண்ணிங்கன்னா டைரெக்டாக இந்த மாதிரியான பேஜஸ்க்கு நீங்கள் வந்துடுவீங்க. இந்த பேஜஸில் பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ் ரெண்டு விதமாக கொடுத்துருக்காங்க. தமிழ் அண்டு இங்கிலீஷ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. கீழே ஸ்க்ரால் டவுன் பண்ணி வந்தீங்க அப்படின்னா பட்டா சிட்டா பார்வையிட அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா புலப்பட விவரங்களை பார்வையிடும் அப்படி கிராமம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. பதிவேடு விவரங்களை பார்வையிட அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மூணு தான் நம்ம பார்க்க போகிறோம். பட்டா சிட்டா உங்களுக்கு இப்போ விவரங்கள் சம்மந்தமாக நீங்கள் செக் பண்ணணும் அப்படின்னா இதுக்கு தனி செப்பரேட் வீடியோ உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் காமிக்கிறேன். பட்டா சிட்டான்னு உங்களுக்கு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய மாவட்டத்தை கேட்கும், மாவட்டம் செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய வட்டம் கேட்கும், வட்டம் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது உங்களுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா நில அளவை அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. நில அளவை பொறுத்தளவு அதாவது ஊரகம் மற்றும் நத்தம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி நத்தம் அப்படின்னு வந்திருக்கு அப்படின்னா ஸோ உங்கள் கிராமத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு நத்தம் அப்படின்ற ஒரு உங்களுக்கு அந்த ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது. அது சம்மந்தமாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்கான தான் மீனிங். ஸோ இதில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கிராமத்தை கொடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக உங்களுக்கு பட்டா நம்பர் தெரியும் அப்படின்னா உங்களுக்கு பட்டா நம்பரை கொடுத்துட்டு அதுக்கு அடுத்ததாக இந்த கோட் உங்களுக்கு டைப் பண்ணிவிட்டு நீங்கள் சமர்ப்பின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். அல்லது நீங்கள் புலன் நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த புலன் நம்பரை கொடுத்துட்டு உங்களோட புலன் நம்பர் சம்மந்தமான உங்களுக்கு டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா உங்களோட நம்பர் உட்பிரிவு கொடுத்துட்டு அதுக்கு கீழே இந்த கேப்ஷா கிளாக் கோடு நீங்கள் டைப் பண்ணிவிட்டு சமர்ப்பி அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னாலும் கூட நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இல்லை எனக்கு எதுவுமே தெரியாது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா பெயர் கொடுத்துருப்பாங்க. இந்த பெயரை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் பெயரில் நீங்கள் 3 லெட்டர்ஸ் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து பார்த்தா அங்கீகரிப்பு மதிப்பை உள்ளிடவும் சொல்லி கொடுத்துருப்பாங்க. இந்த கேப்ஷா நம்பர்ஸ் வந்துட்டு நீங்கள் இந்த பாக்ஸில் டைப் பண்ணிவிட்டு சமர்ப்பின்னு கொடுத்தீங்க அப்படின்னா டைரெக்டாகவே உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே காமிக்கும். ஸோ அது மூலயமாவும் உங்களுடைய புலன் என்னென்ன, பட்டா நம்பர் என்ன அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இதற்கான தனி செப்பரேட் வீடியோ நம்ம ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அது லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எங்கிட்ட டைரெக்டாகவே பட்டா நம்பர் இருக்குது அப்படின்றதுனால நான் வந்துட்டு புலனெண் வச்சுட்டு நம்ம செக் பண்ண போகிறேன். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா புலனெண் கொடுத்துட்டேன். ஸோ இதில் ஊரகம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, நத்தம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த நத்தம் அப்படிங்கிற பட்டா சம்மந்தமாக தான் நம்ம செக் பண்ண போகிறோம். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது உங்களுடைய புலன் எண் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. புலன் எண் டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது உட்பிரிவு எண் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த உட்பிரிவில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் வந்துட்டு உங்களுடைய உட்பிரிவு என்ன அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இங்கே கொடுத்துருக்கிற இந்த கேப்ஷா கோடை வந்துட்டு நீங்கள் டைப் பண்ணணும். கீழே ஸ்க்ரால் டவுன் பண்ணீங்க அப்படின்னா சமர்ப்பி அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த பட்டா சம்மந்தமான அனைத்து விஷயமே இதில் காமிச்சிருப்பாங்க. இதில் முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா தமிழ்நாடு அரசு வருவாய் மற்றும் பேரிடர் வேளாண்மை துறை நத்தம் பட்டா அப்படிங்கிற விஷயத்தை கொடுத்துருக்காங்க. ஸோ நத்தம் பட்டா அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை இங்கே கிளியராக கொடுத்துருக்காங்க. ஓனர் பேர் என்ன அப்படின்ற டீட்டெயிலாம் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு அடுத்ததாக உங்களுக்கு புலன் எண் கொடுத்துருப்பாங்க, உட்பிரிவு கொடுத்துருப்பாங்க, உங்களுடைய பழைய புலன் எண் என்னன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க, வகைப்பாடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது அரசு சம்மந்தப்பட்டதுன்னா அரசுன்னு கொடுத்துருப்பாங்க, அப்படி இல்லைன்னா டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதுக்கடுத்து அதோடைய பரப்பளவு என்ன அப்படின்னு டீட்டெயில் கொடுத்துருக்காங்க, தீர்வை அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான மெத்தடில் தான் நீங்கள் வந்துட்டு இந்த பட்டா டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்ததாக கீழே ஸ்க்ரால் டவுன் பண்ணிங்கன்னா ஹோம் பேஜ் கொடுத்துருப்பாங்க. அந்த ஹோம் பேஜ் வந்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் நீங்கள் எப்படி FMB வந்துட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணுறது பார்வையிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புலப்பட விவரங்களை பார்வையிடும் கிராமம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஸோ சேம் டைப்பில் உங்களுக்கு நீங்கள் கேட்டிருப்பாங்க உங்களுடைய மாவட்டம், அதுக்கு அடுத்ததாக உங்களுடைய வட்டம், அதுக்கு அடுத்ததாக உங்களுடைய கிராமம். ஸோ இதை கொடுத்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நத்தம் புலப்பட விவரங்கள் பார்வையிட அப்படின்னு சொல்லிட்டு நத்தம் அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. ஸோ சில டைமில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய மாவட்டத்தை நீங்கள் செலக்ட் பண்ணும்போது உங்களுக்கு நத்தம் இங்கே வரல அப்படின்னா இப்போ ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய கிராமத்துக்கு இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்தது அப்படின்னா உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டாங்க அப்படின்றதான் மீனிங். ஸோ இப்போ நீங்கள் நத்தம் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக உங்களுடைய புல எண் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உங்களுடைய புல எண் என்னென்னவோ அதை நீங்கள் டைப் பண்ணணும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய உட்பிரிவு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உட்பிரிவை பொறுத்தளவுக்கு நீங்கள் உங்கள் செப்பரேட்டாக உங்களுடைய மேப்பை மட்டும், அதாவது FMB மேப்பை மட்டும் பார்க்கணும் அப்படின்னா உங்களுடைய உட்பிரிவை கொடுத்துக்கலாம். அல்லது இந்த 636 அப்படின்னு இந்தோட புலன் எண்ணை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் உட்பிரிவு சம்மந்தமாக எல்லா இமேஜுமே நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இங்கே ஐஃபன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இந்த ஐஃபனை கொடுத்துட்டு அதுக்கு அடுத்ததாக இந்த கேப்ஷா கோடை டைப் பண்ணுங்கள். எக்ஸாம்பிளாக உங்களுக்கு காமிக்கிறேன். சமர்ப்பி அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட அந்த புலன் எண்ணுக்கு சம்மந்தப்பட்டதான FMB map உங்களுக்கு ஃபுல்லாகவே உங்களுக்கு இங்கே ஷோ ஆகும். ஸோ இந்த ஷோ காமிக்கிறதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தமாகவே இதில் எல்லா டீட்டெயில்ஸுமே வந்துடும். ஸோ அந்த பர்டிகுலராக இருக்கிறதுல எத்தனை உங்களுக்கு வந்து மொத்தமாக மேப் இருக்குது, எத்தனை பிளேசஸ் எல்லாம் இருக்குது அப்படி சம்மந்தமாக காமிச்சிருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா சர்வே நம்பர் கொடுத்துருப்பாங்க.
636 அப்படிங்கிறது சர்வே நம்பர். இந்த எண் என்ன மீனிங் அப்படின்னா நத்தம் அப்படின்றதுக்காக தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு கிளியராக புரியல அப்படின்னா உங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் ஆக்சுவல் மேப் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இங்கே டிக் கொடுத்துக்கோங்க. ஷோ மேப் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாகவே இன்னும் உங்களுக்கு புரிகிற மாதிரி உங்களுக்கான ஆப்ஷன்ஸ் எல்லாமே வந்துடும். ஸோ இந்த மாதிரி மெத்தடில் தான் நீங்கள் செக் பண்ணணும். ஃபஸ்ட்டு இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்மளுடைய பர்டிகுலராக இருக்கிறத பற்றி எப்படி செக் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அகைன் நீங்கள் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஹோம் பேஜ் போயிடுங்க. ஹோம் பேஜ் போயிட்டீங்க அப்படின்னா ஸோ முகப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த முகப்பு பேஜுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா இதில் மாவட்டம் கேட்டிருக்காங்க. மாவட்டம் தான் கொடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்ததான் உங்களுடைய தாலுக்கா, உங்களுடைய கிராமம். ஸோ இதில் நத்தம் அப்படிங்கிறத கிளிக் கொடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக உங்களோட புலன் நம்பர், அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா உங்களுடைய உட்பிரிவு கொடுத்துட்டு அதுக்கு அடுத்ததாக இதோட கேப்ஷா கோடு டைப் பண்ணுங்கள். சமர்ப்பி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பர்டிகுலராக உங்களுடைய புலன் நம்பருக்கான FMB map உங்களுக்கு காமிக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னாலும் கூட உங்களுக்கு டீட்டெயில்ஸும் கொடுத்துருப்பாங்க. என்னென்னா 366 என் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. என்னென்னா நத்தம் அப்படிங்கிறது எந்த டிஸ்ட்ரிக்ட், எந்த தாலுக்கா, வில்லேஜ் அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஆப்ஷன்ஸில் தான் உங்களுக்கு ஈஸியாக உங்களுடைய லேண்ட் இருக்குது அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு பர்டிகுலராக உங்களுக்கு கிளியராக நீட்டாக தெரியல அப்படின்ற பட்சத்தில் இங்கே ஆக்சுவல் மேப்புன்னு கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் கொடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து ஷோ மேப்புன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ உங்களுக்கு இன்னும் டீப்பாக உங்களுக்கு நார்மலாகவே உங்களுக்கு தெரிய வரும். ஸோ இதுதான் வந்து நீட்டாக கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக மறுபடியும் ஹோம் பேஜ் கொடுத்துக்கோங்க. ஹோம் பேஜ் கொடுத்துட்ட பிறகு ஆ பதிவேடு விவரங்களை பார்வையிட அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. உங்களோட மாவட்டம், அதுக்கு அடுத்ததாக வட்டம், அதுக்கடுத்து உங்களுடைய புலன் எண், நத்தம் அப்படின்றத கிளிக் பண்ணிவிட்டு உட்பிரிவு நீங்கள் கொடுத்து சமர்ப்பி அப்படின்றத நீங்கள் வந்து கேப்ஷா கோடு டைப் பண்ணிவிட்டு கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரியான பேஜஸ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இந்த பேஜஸில் பார்த்தீங்கன்னா ஆ பதிவேடு விவரங்களை, அதாவது விவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நத்தம் அப்படிங்கிறத இங்கேயும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதில் இப்போ இந்த பேஜஸில் பார்த்தீங்கன்னா மாவட்டம் கொடுத்துருப்பாங்க, வட்டம் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு அடுத்தது உங்களுடைய புலன் நம்பர் என்னென்னு கொடுத்துருப்பாங்க, உட்பிரிவு என்னென்னு கொடுத்துருக்காங்க, பழைய உங்களுக்கு வந்து அதாவது உங்களுக்கு பழைய என்னென்னு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது இந்த இடத்தை பொறுத்தளவுக்கு வந்து அரசு அப்படின்னா அரசு நிலம் அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. இல்லை அப்படின்னா ஸோ யாரோட தான் அவங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, எந்த வகைன்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தீர்வைன்னு கொடுத்துருப்பாங்க, பரப்புன்னு கொடுத்துருப்பாங்க, மொத்த தீர்வைன்னு கொடுத்துருப்பாங்க. அண்ட் கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஓனரோட நேம் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பரப்பு எப்படி கால்குலேஷன் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெக்டேர் அப்படின்னு ப்ளஸ்ஸு அதாவது ஹேர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஹெக்டேர் அப்படின்னா 0 அப்படின்றது தான் மீனிங். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஏரில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 9.57 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எப்படி நீங்கள் கால்குலேஷன் பண்ணணும் உங்களுடைய பரப்பளவு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே கொடுத்துருக்கிற ஏரோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 9.57 கொடுத்துருப்பாங்க. அதை வந்து மல்டிபிள் பண்ணணும். நீங்கள் 2.47 அப்படிங்கிறத மல்டிபிள் பண்ணணும். அப்படி பண்ணீங்க அப்படின்னா மொத்த டோட்டல் உங்களுக்கு வரும். 23.6 சென்ட் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான மெத்தடில் தான் வந்துட்டு நீங்கள் உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே செக் பண்ணிக்கலாம். அதாவது ஆ பதிவேடு மூலமாக செக் பண்ணிக்கலாம். உங்களுடைய மேப் சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா FMB மூலமாகவும் செக் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு FMB மேப்பில் வந்துட்டு உங்களுக்கு எது உங்களுக்கு வந்து வடக்கு, கிழக்கு, மேற்கு, தெற்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் எப்படி பார்க்கணும் அப்படின்னா இங்கே ஒரு ஏரோ உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதாவது உங்களுக்கு என் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா, இது நார்த்து, அதாவது இந்த சைடில் வடக்கு, வடக்குக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா தெற்கு, தெற்குக்கு ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா கிழக்கு, ஸோ அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா மேற்கு. ஸோ இந்த மாதிரி மெத்தடில் தான் நீங்கள் வந்துட்டு இதை மெஷர் பண்ணி செக் பண்ணிவிட்டு உங்களுடைய அளவுகோல் என்ன, அதாவது உங்களுடைய அளவு என்ன, உங்களுடைய நிலத்தோட அளவு என்ன, எந்த டைரக்ஷனில் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் ஈஸியாக செக் பண்ணிக்கலாம். இதுதான் இந்த FMB மேப்போட ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன்ஸ். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. கண்டிப்பாக நம்ம சேர்ந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.